என்ன ஓரம் கட்டிட்டே நான் இவ்வளோ சக்தி வாய்ந்தவனா இருக்கேன் பார்த்தியான்னு ஆள் சேர்த்து இருக்காரு. அதில் என்ன பெரிய சாமர்த்தியம்? அண்ணாமலை அதை செய்கிறவர் தானே. இவர்கிட்ட வார் ரூம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. எங்கள் சொந்த கட்சிக்காரனை வச்சு ப்ளூ ஃபில்மெல்லாம் எடுத்து வெளியே விடுற அளவுக்கு அவர் சாமர்த்தியம் சார். இது ஒரு கூட்டம் சேர்த்த ஒரு பெரிய விஷயமா? பிஜேபிக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே வந்து கவர்னர்களை வச்சுக்கிட்டு மிரட்டின காலம் மலை ஏறி போச்சு, அதுவும் போச்சு. அமலாக்கத்துறையை வந்து ரெக்கையெல்லாம் வெட்டியாச்சு, ஒன்றுமில்லாமல் போச்சு. ரெண்டும் போயிட்டதுக்கப்புறம் அவர் கையில் இருக்கிற ஒரே இது வந்து EVM தான். வாக்கியந்திரத்தை வச்சு தான் அவங்களால ஏதாவது பண்ண முடியும்.
ஓ.
இப்போ அவருடைய விசிட்டே அதுக்கு தான்.
ஓ.
தலைவர் மேடையில் இருக்கும்போது நாம மிந்த கூடாது, அங்க நீங்க அமுக்கி வாசிக்கணும். தலைவர் இருக்கும்போது தலைவர் பேச்சு தான் எடுபடணும். இப்போ அமித்ஷா பேச்சை எடுபட விடாம நீ வந்து உட்காந்து உன்னுடைய செல்வாக்கை நீ காட்டுறேன்னா நீ என்ன மிரட்டுறியா?
ஆமா.
அதாவது நான் என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு அவ்வளோ ஆள் இருக்கு பார்த்தியான்னு காட்டுறது. தலையில மண்ணவாரி போடுறது. திமுக எப்படி அரண்டு போய் பேசியிருக்காரு புரியுதா உங்களுக்கு? ஆக இன்னைக்கு திமுக தான் சக்தி வாய்ந்த கட்சி. சர்வாதிகாரியாக கருதப்படுகிற அமித்ஷா வந்து திமுக திமுக திமுகன்னு அத்தனை தடவை சொல்றாருன்னா அந்த அளவுக்கு அவரை ஜன்னி காண வச்சிருக்குது திமுக. இன்னைக்கு வந்து திமுகவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பாஜக எதிர்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும் வாக்கு எந்திரத்தின் மேல கண்ணு வைச்சாலுடைய இந்த தேர்தலை நீங்க உங்களுக்கு மக்கள் ஆதரவெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓ. அப்ப திமுகவை அலர்ட் பண்றீங்க, வாக்கு இயந்திரத்தை வந்து நீங்க வந்து பாதுகாக்கணும்
ஆமா, அவரே அலர்ட் பண்ணிட்டாரு. எப்படி Maharashtra வில் இது இது கெஜ்ரிவாலை எப்படி தோக்கடிச்சோமோ, Maharashtra வை எப்படி இது பண்ணுமோ அதே தான் இங்கேயும் பண்ண போறோம்னு சொல்லி அவரே சொல்லிட்டாரு.
அவரே சொல். ETamil News பார்வையாளருக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், அமித்ஷாவுடைய தமிழகம் வருகை, மதுரைக்கு வருகை தெரிந்திருந்தாரு. அதுல வந்து காரியகர்த்தாக்கள் மத்தியிலையும் பல விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. பொது கூட்டத்திலையும் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. முதல்ல காரியகர்த்தாக்கள் மீட்டிங்கில் பல முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. குறிப்பா நம்ம வந்து கூட்டணியில நம்ம அங்க வைக்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு 50 முதல் 60 சீட்டு வரைக்கும் நம்ம வந்து பார்கெயின் பண்ணி நம்ம வந்து பெறணும் அப்படின்னு சொல்லி திரு அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருப்பதாக தகவல் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
அது அவங்க கூட்டணியில் இருக்கவங்க தான் யோசிக்கணும். நம்ம அதை பற்றி பேசுறதுல அர்த்தமே இல்லை. அமித்ஷா சொல்லிட்டு மாட்டேன் நான் உங்க கூட்டணியில் இருக்கோம் எப்படி சொல்ல முடியும்? அந்த கூட்டணியில் இருக்கவங்க அத்தனை பேரும் அமித்ஷாவுக்கு பயந்து இருக்கவங்க தான்.
ஓ.
அந்த கூட்டமே அந்த பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக, அப்புறம் நீங்கள் உங்களால் தூக்கி தலையை தூக்கி வைத்து ஆடப்படுகின்ற சீமான் தலைமையில் இருக்கிற ஒரு கட்சி, அப்புறம் விட்டா இப்போ வந்து விஜயினுடைய கட்சி.
விஜய்.
இது 3 தான் அவங்க கிட்ட இருக்கிறாங்க. விஜய் இன்னும் ஒரு சரியான முறையில் அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கலை. மற்றபடி அவங்க கூட்டணியில் தான் இருக்கிறாங்க.
ஓ!
இதை தவிர வேற யார் இருக்காங்க? தேமுதிக, பாமக இதெல்லாம் இருக்காங்க.
பாமக.
இதில் யாருமே வந்து கூட்டத்தில் கலந்துக்கலங்கிறாங்க. பாமக இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அவங்க எங்கே போவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இன்னும் அந்த கட்சி, ஆனால் அந்த கட்சியில் வந்து அப்பாவும் மகனும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான். அவங்க ரெண்டு பேரும் சேர்றேன்னா சேர்ந்துக்க. அந்த கட்சியை பொறுத்தவரை பொதுக்குழு செயற்குழு எதுவுமே இல்லை. அப்பா என்ன சொல்றாரோ அம்மா மகன் என்ன சொல்றாரோ அதுதாங்க, அதுதான் ஒரு கட்சியாகவே இருக்குது. அதே தான் தேமுதிக, அந்த அம்மா என்ன சொல்றதோ அதுதான். இவங்களை வச்சுக்கிட்டு ஏன்னா இது இவங்க எப்போ வேணாலும் சேர்ந்துக்குவாங்க. ஏன்னா போன தடவை நம்ம விக்கிரவாண்டியில் பார்த்தோம் பாமகவுக்கு ராத்திரி ஒன்றும் அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தார். காலையில் அமித்ஷா வந்து என்ன அப்படின்னாரு, காலைல போய் பாஜக கூட சேர்ந்துட்டாரு.
ம்.
அதனால அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, சேர்ந்துருவாங்க, அவங்க சேர்ந்துருவாங்க.
இல்ல, அமித்ஷா சொல்றதுதான் அங்க வந்து விதி. 50, 60 சீட்னா கூட கேட்டா கொடுத்தாகணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா சட்டமன்ற தேர்தலில், கடந்த சட்டமன்ற தேர்தலில் திரு எடப்பாடியார் அவர்கள் வெறும் 20 சீட்டிலேயே பிஜேபியை வந்து வச்சுட்டார்ல, இருக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டார்ல அவரு.
அது அப்போ அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை.
அப்பவும் மத்தியில வந்து பெரும்பான்மை ஆட்சியில இருந்தாங்க சார்.
அவங்க பெருமா இன்னைக்கு அவங்களே சிறுபான்மையில் இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வந்து பீகார் கீகார் எங்கே பார்த்தாலும் அவங்களுடைய இதெல்லாம் வந்து நிலைமை படுமோசத்தில் இருக்குது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு அவங்களுடைய நிலைமை படுமோசத்துக்கு போய் இறங்கிடுச்சு. என்னென்னவோ பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு போயிட்டாங்கல்ல.
ம், ம்.
இன்னைக்கு அதெல்லாம் நெகட்டிவாக மாறி அவங்க நடத்துகிற பீகார் நடத்துகிற ரோட் ஷோ பெரிய ஃப்ளாப்பு இல்லை, உங்களுக்கு பெரிய ஃப்ளாப்பு. அவர் இதை திறந்து வைக்கிற ஒரு ஜனங்களே இல்லாத காலி நாற்காலிகள் அது எல்லா சேனல்லையும் போட்டு காட்டி அசிங்கப்படுத்திட்டாங்க. இது மாதிரி வடக்குலேயே அவங்க உழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய மலைக்கு கீழே தான் அவங்க இல்லைங்கிறது போக வடக்குலேயே அவங்க இல்லைங்கிறது இதாகி போச்சு. இப்போ ராகுல் காந்தி வேற பல தேர்தல் ஆணையத்தை நம்ம என்னென்னலாம் சொல்லிட்டு இருந்தோம், ராகுல் காந்தி கையில் எடுத்துட்டார்.
ஆமா. Maharashtra தேர்தல் முடிவு சொல்லியிருக்காரு.
தேர்தல் முடிவில் வந்து ஒரு மரியாதையாக பதில் சொல்லுங்கிறாங்க. தேர்தல் ஆணையம் பதில் சொல்ற கட்டாயத்துக்கு ஆளாயிருது. கேள்விகள் வந்து பல இடங்கள். ஆக அவங்களுக்கு இருந்த சில நீதிமன்ற நீதிபதிகள், அமலாக்கத்துறை,
EVM.
EVM, இது 3 தான் அவங்களுடைய ஆயுதங்கள். மூணுமே இப்போ வந்து தள்ளாடிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில யாரையுமே அவங்களால ஒதுக்கவும் முடியல, சேர்த்துக்க முடியல. ரெண்டாவது பழனிசாமி வந்து போன தடவை மாதிரி இந்த தடவை கொஞ்சம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்தபோது அவரை கொஞ்சம் தண்ணி காட்டி விட்டார். கூப்பிட்டு அனுப்பிச்சு வரலையே, ரொம்ப நேரம் வரலையே. அண்ணாமலை வந்து தலைவராக இருக்க மாட்டாருன்னு சத்தியமெல்லாம் பண்ணி பொய் செய்தியை விட்டு அவரை வரவழைச்சதுக்கு அப்புறம் அண்ணாமலைக்கு கீழே தான் நீ இருக்கிறேன்னு சொன்னார்.
ம்.
சரின்ற அவர் பழனிசாமி ரொம்ப அழகா சரி நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறோம், உங்களோட கூட்டணியில் இருக்கிறனால சொல்லிவிட்டு போனதுக்கப்புறம் அவர் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, நாங்கள் தனியாக தான் இருப்போம், உன்னை வேணா உனக்கு 2 MLA சீட்டு வேணா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதில் தான் அமித்ஷாவுக்கு பயம் வந்தது.
ம்.
ஓ, நம்மளை விட இவர் கொஞ்சம் சாமர்த்தியமாக இருக்கார். ஆக அவங்க பிடியில் இன்னைக்கு பழனிசாமி வந்து இல்லை.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா எடப்பாடி திரு அமித்ஷா அவர்கள் நேற்று பேசின அந்த பொதுக்கூட்ட பேச்சுல வந்து அதிமுக என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொல்றாரு. கூட்டணி ஆட்சின்னு மீண்டும் வந்து அவர் சொல்றாரு.
அது கூட்டணி ஆட்சி தான் அவர் இல்லைன்ட்டாரு. இவர் பெரிய கட்சி இல்லைங்க.
அமித்ஷா பெரிய கட்சி இல்ல.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்குது. எல்லா முடிவுகளையும் கூட்டணி பற்றிய முடிவுகளையெல்லாம் திமுக தான் எடுக்குது. அவங்க தான் பெரிய கட்சி. அதனுடைய ஒரு அங்கம் தான் காங்கிரஸ். காங்கிரஸ் தேசிய கட்சியா இருந்தாலும் அவங்க வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் அவங்க நிர்ணயிச்சு பேசுறது, கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் இது அது இது அந்த கதையெல்லாம் பேசுறதில்ல. ஒரு தடவை பேசுனாங்க, கலைஞர் விட்டாரு, 4 4 சீட்டு கதை முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்க அந்த பேச்சுக்கே வர்றதில்லை. இப்போ அதே தான் இப்போ அமித்ஷா வந்து நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொல்லும்போது அதுதான் முடியாதுன்ட்டு போயிட்டாரு. போன தடவை வந்து அதுதான் சொன்னாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அவர் அந்த பக்கம் போன உடனே 4 சீட்டு 5 சீட்டு கொடுப்போம், அவர் சேர்றதா இருந்தால் சேரு, சேராட்டி போட்டு போயிட்டாரு. பழனிசாமி அதை சொல்லணுங்க, அமித்ஷா சொல்லக்கூடாது. அவர் கட்சி தொண்டர்கிட்ட இதை கூட்டிட்டு வந்துட்டாங்க கூட்டத்தை. அவங்க கிட்ட என்ன சொல்லுவாரு, நம்ம என்னடா ஆளே இல்லாத இடத்துல எதுக்கு யாரை பாத்தியா டீ ஆத்துறேன்னு கேட்குற கதை தான் விவேக் கேட்ட கேள்விதான். ஆளே இல்லாத இடத்துல என்னத்துக்கு டீ ஆத்துற? இல்லை இல்லை எங்க நம்ம கூட பழனிசாமி இருக்காரு, கூட்டணி ஆட்சியில் அவங்க கூட அவங்களுக்கு அவங்க கட்சி நடத்தின கூட்டத்தில் தொண்டர்களை உற்சாகப்படுத்த அந்த கதையெல்லாம் சொல்லியிருக்காரு. பார்ப்போம்,
இப்ப நீங்க தான் சொன்னீங்க, இப்போ எடப்பாடியார் பிஜேபி கட்டுப்பாட்டா தான் இருக்காருன்னு சொல்லி, அந்த பிஜேபி தான் சொல்லுது கூட்டணி ஆட்சின்ட்டு. அப்போ எடப்பாடியார் வந்து அதுக்கு எதிர்குரலோ கலக குரலோ எழுப்ப முடியாதுல்ல.
எழுப்ப முடியாத நிலைமை இருந்தது. இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை மேல வந்து நீதிமன்ற இது சட்டமெல்லாம் வந்துருச்சு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டார்.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டார்.
ஓ, அது கிளீன் கவாய் கிளீனா கேட்டார். யார் நீ, எந்த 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 தைரியத்தில் நீ வீட்டுக்குள்ளாரெல்லாம் போயிட்டு இருக்க, நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டார். ஸோ அமலாக்கத்துறை அடி வாங்கிடுச்சு. பிஜேபிக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே வந்து கவர்னர்களை வச்சுக்கிட்டு மிரட்டின காலம் மலை ஏறி போச்சு, அதுவும் போச்சு. அமலாக்கத்துறையை வந்து ரக்கையெல்லாம் வெட்டியாச்சு, ஒண்ணுமில்லாம போச்சு. ரெண்டும் போயிட்டதுக்கப்புறம் அவர் கையில இருக்கிற ஒரே இது வந்து EVM தான். வாக்கியந்திரத்தை வச்சு தான் அவங்களால ஏதாவது பண்ண முடியும். இப்போ அவருடைய விசிட்டே அதுக்கு தான். இந்த கூட்டமெல்லாம் இல்லை. தேர்தல் ஆணையத்து அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு எலெக்ஷன் டைம்ல என்னென்ன பண்ணுங்கிறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன். தேர்தல் நடக்க நடக்க ஒரு 2-3 விசிட் வருவார். நீங்க பாத்தீங்கன்னா பாருங்க, ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 3 விசிட்டாவது எடுப்பார். அது கரெக்டாக வந்து அந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு என்ன செய்யணும் எது செய்யணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பார். அதுதான் இப்போ அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம். அதுவும் இப்போ வந்து ராகுல் காந்தி கிளப்பிட்டு இருக்கிற பிரச்சனையில பெருசா இருக்கிறதுனால இந்த நிமிஷம் வரைக்கும் பழனிசாமி அவருக்கு பதில் சொல்லலையே. அந்த கூட்டத்துக்கு அவங்க போகலையே, யாருமே போகல. பாமகவும் போகல, தேமுதிக அவங்க அம்மா சொல்லிடுச்சு, என்னை கூப்பிடவே இல்லை, கூப்பிடவே இல்லை.
ஆமா, கூப்பிடலாம்.
வழக்கப்படி அந்த மாதிரி ஓரம் கட்டாங்க. பாமகவை கூப்பிட்டு போகலை அவரு. அவங்க கூப்பிட்டாங்க, இது என்ன நடந்தது தெரியல, போகலை. ஏன்னா யார் போறதுன்னு தெரியல. யார் இப்போ ராம்தாஸ் தலைவரா அன்புமணி தலைவராங்கிற குழப்பத்தில் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அது ரெண்டாவது அந்த கட்சியில் ஒரு அமைப்பு எதுவுமே இல்லை, ஒரு செயற்குழுவோ பொதுக்குழுவோ எதுவும் இல்லை. யார் என்ன நினைக்கிறாங்க, யாருக்கிட்ட அவங்க இருக்காங்க, அந்த கட்சி ஒன்றா இருக்குதா இல்லையாங்கிற கேள்வியெல்லாம் நிறையா இருக்கிற சூழ்நிலையில அவங்க வந்து எந்த முடிவும் எடுக்கிறதுக்கு தைரியமாக இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையில அவங்க வந்து கடைசியாக அவங்க வந்து பாஜக கிட்ட போவாங்கங்கிறது போயிடுவாங்க.
கூட்டணி தான் வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. ஓ!
ஏன்னா விக்கிரவாண்டி அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன்.
ஓ!
கடைசி நிமிஷத்துல அங்கதான் போவாங்க.
ம், ம். காரியகர்த்தாக்கள் மீட்டிங்ல அமித்ஷா கூறியதாக இன்னொரு தகவலும் வருது. அஇஅதிமுகவை நம்ம எப்போ எக்காரணத்தை கொண்டும் விமர்சிக்க கூடாது, கூட்டணி கட்சிகளை நம்ம அனுசரிச்சுட்டு போனோம். குறிப்பா இந்த மெசேஜே திரு அண்ணாமலை அவர்களுக்கு மறைமுகமாக கூறியிருக்கிறார், திரு அண்ணாமலை அவர்களை எச்சரித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி வருது. திரு அண்ணாமலை அவர்கள் ஏடிஎம்கே கூட்டணி வேண்டாம் என்ற ஒரு மனநிலையில் இருந்ததுனாலதான் அவர் தலைமை பொறுப்பிலிருந்து அவர் நீக்கப்பட்டதாக தகவல்லாம் நம்ம அப்ப பேசணும். இப்போது அண்ணாமலைக்கு ஒரு மறைமுகமாக திரு அமித்ஷா அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார், ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. எப்படி பாக்குறீங்க?
அது நம்ப முடியாது.
ம்.
அமித்ஷா சொல்லி தான் காஷ்மீரில் அமைதி திரும்பி விட்டது, மக்கள் எல்லாம் போங்கன்னு சொல்லி நம்பி போனவங்க தான் என்ன ஆனாங்கன்னு தெரியும். அவர் அந்த மாதிரி ஆள். அவர் பேச்சை நம்பிட்டு போனால் என்ன ஆகும்?
ம்.
போன தடவை கூட தான் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி அண்ணாமலையை வந்து தலைமை பதவியிலிருந்து நீக்கி விட்டேன்னு சொல்லிட்டு பழனிசாமி கூப்பிட்டார். இப்போ அதே மாதிரி தான் பண்றாரு. பழனிசாமி இருக்கக்கூடாது, அது அண்ணாமலை இருக்கக்கூடாதுங்கிறது அதிமுக சொன்ன கட்ட இது.
எஸ்.
இவங்க சொல்லலை, அமித்ஷா வெளியே அனுப்பல அவரை.
ம். ஆமா. நிபந்தனை வச்சது ஏடிஎம்கே தான்.
அண்ணாமலை இருந்தாக்கா நாங்க கூட்டணியில இருக்க மாட்டோம்னு சொன்னது பழனிசாமி.
ஆமா.
பழனிசாமி தான் ஓரம் கட்டுறதா அர்த்தம். இப்போ அண்ணாமலை தலைமையில் அவர் கூட்டத்தை நடத்துறாருன்னா பழனிசாமி ஓரம் கட்டிட்டு தான் அர்த்தம். நீ என்ன சொல்றது நான் என்ன மாத்துறதுங்கிறது தான் அமித்ஷா சொல்லியிருக்காரு.
ம், ம். ம். ஓ!
இது அண்ணாமலைக்கு விடுக்கப்பட்ட இது இல்லை. பழனிசாமி நீ என்ன சொல்றது நான் மாற்ற மாட்டேங்கிறது இப்படிதான் எடுத்து.
ஓ! ஓ! இப்போ அந்த மீட்டிங்ல பொதுக்கூட்டத்துல திரு அண்ணாமலை அவர்கள் வருகை தரும் பொழுது அந்த கூட்டத்துல நம்ம அந்த பொதுமக்கள் அந்த தொண்டர்கள்லாம் வந்து ரொம்பவே உற்சாகத்துல அந்த கைத்தட்டல் அந்த சப்தம் பயங்கரமா எதிரொலிச்சிச்சு. அமித்ஷா அவர்களே பார்த்து வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அவருடைய அந்த சொல்லை வந்து பிரயோகம் செய்யும் பொழுது அவ்வளவு அந்த மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு ஆரவாரமா இருந்தாங்க. இது அப்போ இது மூலியமா என்ன சார் தெரியுது? தமிழ்நாடு பிஜேபி என்றால் திரு அண்ணாமலை தான், அவர் தான் அந்த முகம் அப்படின்னு தெரிய வருதா?
என்ன ஓரம் கட்டிட்டே நான் இவ்வளோ சக்தி வாய்ந்தவனா இருக்கேன் பாத்தியான்னு ஆள் சேர்த்து இருக்காரு. அது என்ன பெரிய சாமர்த்தியம். அண்ணாமலை அதை செய்கிறவர் தானே, வார் ரூம் வச்சிருக்காரு அவர் தான். நீங்க 1000 சொன்னாலும் அவர் மாதிரி ஒரு பப்ளிசிட்டியை வந்து கொண்டு யார் இருக்கா தமிழ்நாட்டில்? வந்து நீங்கள் வந்து அரசியலை வந்து பப்ளிசிட்டிலேயே ஓட்டிகிட்டு போன ஆட்கள்னு எடுத்தீங்கன்னா சீமானும் இவரும் தான். அவங்க பின்னாடி அந்த 10 பேர் தான் இருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு அகில இந்தியாவே ஆண்ட மாதிரி 2 பேரும் கணக்கு காட்டுவாங்க. இவர்கிட்ட வார் ரூம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. எங்கள் சொந்த கட்சிக்காரனை வச்சு ப்ளூ ஃபில்மெல்லாம் எடுத்து வெளியே விடுற அளவுக்கு அவர் சாமர்த்தியசாலி. இது ஒரு கூட்டம் சேர்த்த ஒரு பெரிய விஷயமா? அமித்ஷாவுக்கு நான் எவ்வளோ சக்தி வாய்ந்தவனா இருக்க பார்த்தியா அப்படின்னு காட்டிட்டு இருக்காரு. ஆனால் அந்த மாதிரி செஞ்சாவே தலைவர்களை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். சார் நீங்க சொல்ற இல்ல சார், நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அண்ணாமலை அவர்கள் என்னமோ செட் பண்ணி ஆளை கூட்டு வந்து சத்தம் போட்ட வச்ச மாதிரி சொல்றீங்க.
எனக்கே சவால் விடுறியா அப்படிம்பா. நிச்சயம் அதுல எந்த என்னங்க இதுல பெரிய இது கூடவா தெரியாது. ஏங்க தமிழ்நாட்டு மக்களை நீங்க வந்து மட்டமா எடை போடாது.
ம்.
யார் என்ன பண்ணுவாங்கன்னு இதெல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போன விஷயம்.
ம்.
நான் வந்து காலேஜில் படிக்கும்போது ட்ராமா தான் போடுவேன்.
ம்.
சில அருமையான ஜோக்கெல்லாம் இருக்கும். அது காலை வாரி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி என்னுடைய கிளாஸ்மேட்ஸை அங்கங்கே பரப்பி உட்கார வச்சுருக்கோம்.
ஆ.
அந்த பெர்ஃபார்மன்ஸ் நடக்கும்போது உட்கார வச்சுருக்கோம். அருமையான ஜோக் இருக்கும். இவன் சிரிக்கிற சிரிப்பில் ஏதோ நிஜமாக தான் ஜோக் அடிச்சாங்க போட்டுருக்கு, அத்தனை பேர் சிரிப்பாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். வில்லுப்பாட்டு நடத்துவேன். வில்லுப்பாட்டில் வில்லே இல்லாமல் வில்லுப்பாட்டு பேர் வச்சு நடத்துகிறேன். வில்லு செய்கிறதுக்கு டைம் இல்லை. அதுக்கு அதை எப்படி நான் சமாளிக்கிறதுன்னு பார்க்கும்போது சிஷ்யர்கள் இருப்பாங்க இல்லையா, குருவே வில்லுப்பாட்டுன்னு சொன்னீங்க, வில்லையே காணமே அப்படின்னு கேட்பான் சிஷ்யன். சீனிவாசன் ஒரு கிளாஸ்மேட் தான், வில்லையே காணமே குருவே அப்படின்பா. ஏப்பா மைசூர் பாக்குன்னு சொல்கிறோம், அதில் மைசூர் இருக்குமா?
ம்.
அப்படித்தான் அப்படின்னு இந்த ஜோக்கை சொன்ன உடனே என்னுடைய ஃப்ரெண்டு நீலகண்டங்கிறவன் ஆடியன்ஸில் உட்காந்துருந்தான். ஒரு சிரிப்பு சிரிச்சான் பாருங்க. ஆடியன்ஸ் ஏதோ நான் உலகத்துலேயும் இதுவரையிலும் எவனும் அடிக்காத ஜோக்கு மாதிரி அப்படி சிரிச்சாங்க.
ஓ!
அது மாதிரி நாங்கள் செட்டப் பண்ணிடுவோம்.
ஓ!
செட்டப் பண்ணிட்டாங்க. இன்னும் இதெல்லாம் வந்து இன்னைக்கு எழுதுனது இல்லைங்க. பிக்விக் பேப்பர்ஸ்ன்னு சார்ல்ஸ் டிக்கன்ஸ் எழுதின நாவலில் அந்த கூட்டம் எப்படி நடத்தணும் அதில் 100-150 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட நாவலில் சொல்லுவாங்க.
ஓ! ஓ! ம். ம்.
அந்த பிக்விக் குரூப்பில் இருக்கிற ஒருத்தர் பிக்விக் பேசுகிறாரு. அப்பப்போ இவர் தொப்பியை தூக்குவார். மேடையில் பின்னாடி நின்று தொப்பியை தூக்கும் போதெல்லாம் ஜோக்குன்னு அர்த்தம், கையை தட்டணும். 150 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டத்தை எப்படி நடத்தணும் ஐடியா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தெரியாம எங்க நம்ம அரசியல் நடத்துறது.
ம்.
ஒரு விஷயம் மாத்திரம் அண்ணாமலைக்கு சொல்லிக்கிறேன் என்னுடைய அனுபவத்தை வச்சு. தலைவர்கள் இருக்கும்போது நீங்க கைத்தட்டல் வாங்கக்கூடாது.
ஓஹோ! இது வந்து அரசியல் மரபுன்றீங்களா?
தலைவரை நீ கேவலப்படுத்துற.
ஓ! அமித்ஷாவை கேவலப்படுத்துற மாதிரி.
ஆமா, உன்னை விட நான் பெரிய ஆள்னு காட்டுறேன், தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டேன்.
ஓ! ஓஹோ!
இது எனக்கு ஒரு அனுபவம் இருந்தது.
எப்படி சார்?
ஒரு பிரபல ஒருத்தருடைய கூட்டம், ஒரு நலத்திட்டங்களை அவர் இது பண்றாரு.
ம்.
அதில் அவருடைய ஆட்கள் ஒருத்தருங்கிற முறையில் அவருடைய செயலாளர் என்னை கூப்பிட்டுருந்தார், போயிருந்தேன். அந்த மீட்டிங்கில் நான் பயங்கரமாக பேசிட்டேன். கைத்தட்டல் மேலே கைத்தட்டல். அதோடு இல்லாமல் தேசிய கீதம் பாடுறதுக்கு ஆள் இல்லாமல் போடும்போது அதையும் நான் சேர்த்து அதையும் பாடிட்டேன். அவருடைய செயலாளர் எனக்கு ஃபோனை போட்டு, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, என்னங்க என்னாச்சுன்னா இடிஞ்சு போயிட்டாரு, என்ன இவ்வளோ பெரிய ஆளு, அவருக்கு அவர் பேச்சு சரியா வரல, ரொம்ப வருத்தப்பட்டார்.
ஓ! எடுபடல.
எனக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சுது, தலைவன் மேடையில் இருக்கும்போது நாம மிந்தக்கூடாது,
ஓ! ம்.
அங்க நீங்க அமுக்கி வாசிக்கணும். உங்களுக்குன்னு தனி மேடை இருக்கும்போது நீங்க பேசுங்க. உங்க மேடையில தலைவர் இருக்கும்போது தலைவர் பேச்சு தான் எடுபடணும். இப்ப அமித்ஷா பேச்சை எடுபட விடாம நீ வந்து உட்காந்து உன்னுடைய செல்வாக்க நீ காட்டுறேன்னா நீ என்ன மிரட்டுறியா?
ஆமா. ம். ஓ! தலைமைக்கு இந்த செய்தி போகும்.
நீ என்ன மிரட்டுறியா?
ம்.
தலைமைக்கு தான் போயிடுச்சு, அவர் தான் பார்த்துட்டார்.
அத பார்த்துட்டாரு. லைவாவே பார்த்துட்டாரு.
ஓஹோ, அதாவது நான் என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு அவ்வளோ ஆள் இருக்கு பார்த்தியான்னு காட்டிருக்கேன்.
ஓ! ம்.
சரி ரைட்டு, அண்ணாமலைக்கு என்னோட அனுதாபங்களை தெரிவிச்சு.
<laughs> ஓ!
தொண்டர்கள் தன்னெழுச்சியா வந்து பண்ணா அவங்க என்ன, அவர் என்ன சார் பண்ணுவாங்க?
இன்னைக்கு எந்த தொண்டனும் இலவசமா வேலை செய்யறது அது தெரிஞ்சு.
ஓ! ஓ! சரி, சரி.
எல்லாத்துக்கும் குவார்ட்ரு கட்டிங்க எல்லாம் கொடுத்தா தான் வருவாங்க.
ஓ!
சும்மா வந்து யாரு அதெல்லாம் அந்த காலம், நாங்கள் இருந்த அரசியல் காலம்.
ஓ! ஓ!
அன்னைக்கு தொண்டை ராத்திரி எல்லாம் உக்காந்துக்கிட்டு பசையை காய்ச்சி தோரணம் கட்டி கம்பு நட்டு எல்லாம் பண்ணுவான். இன்னைக்கு ஈவென்ட் மேனேஜர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஆளை கொண்டு வந்துடுறாங்க.
ஓகே.
அவ்வளோ. இது கையில் அவர்கிட்ட காசு இருக்குது. நான் ஆனால் இவர் இன்னைக்கு அவர் பண்ணது வந்து அமித்ஷாவுக்கு முன்னாடி நடந்தது வந்து அவர் தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டாரு.
ஓ! இறுதியான ஒரே கேள்வி சார். இப்போ அமித்ஷா அந்த பொதுக்கூட்டத்துல கடுமையான விமர்சனத்தை திமுக அரசு மேல வச்சிருக்காரு. இது ஊழல் அரசு, 100% தோல்வி அடைந்த இந்த அரசு. அதே போல டாஸ்மாக்ல 39,000 கோடிக்கு மேல வந்து ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாரு. அதே போல எந்த தைரியம் இருந்தா நீங்க வந்து திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லா அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை திமுக அரசின் மீது வைக்கிறாரு. அமித்ஷா வந்து தோற்கடிக்க முடியாம இருக்கலாம் திமுகவை, ஆனால் மக்கள் உங்களை தோற்கடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கையை திமுக மூச்சுக்கு 300 தடவை திமுக திமுகன்னு சொல்லி பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
எவ்வளோ அரண்டு போயிருக்காரு தெரியுதா உங்களுக்கு? திமுகன்னா எப்படி அரண்டு போய் பேசியிருக்காரு புரியுதா உங்களுக்கு? ஆக இன்னைக்கு திமுக தான் சக்தி வாய்ந்த கட்சி. சர்வாதிகாரியாக கருதப்படுகிற அமித்ஷா வந்து திமுக திமுக திமுகன்னு அத்தனை தடவை சொல்றாருன்னா அந்த அளவுக்கு அவரை ஜன்னி காண வச்சிருக்குது திமுக. இவர் சொல்ற ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் இவர் பேசுறதுல அர்த்தம் இல்லை. ஐபிஎல்லை பத்தி நிறைய பேசிட்டார்.
ம்.
இவர் மகன் தான் அதுல இருக்கார்.
ம், ம்.
ஐபிஎல் பத்தி
ஜெய்ஷா. ம். ம்.
உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம்.
ம், ம்.
உலகத்தின் மிகப்பெரிய சூதாட்டத்தினுடைய இதே வந்து இவர் மகன் தான் இருக்கார். அதெல்லாம் அவர் அதெல்லாம் பேச. ஆக அமித்ஷா எவ்வளவு தூரம், நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் டெஸ்பரேட்டா இருக்கார்.
ம், ம்.
பாஜக வந்து ஒரு பெரிய பதட்டத்துல இருக்குது, தடுமாறிட்டு இருக்குது. யாரை பிடிச்சா என்ன பண்றதுங்கிற நிலைமை அந்த அளவுக்கு போயிட்டதுனாலதான் போன தடவை வந்து பழனிசாமி அவ்வளோ மிரட்டி எல்லாம் இது பண்ணாங்க. பழனிசாமி அவரை தண்ணி காட்டிட்டு போயிட்டாருங்க. இந்த கூட்டத்துக்கு அவர் வரல. இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம யாரை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? சரி, உழவு பேசிட்டாரு, ஏற்றி யாருக்கு ஓட்டு போடுறது? எதிர்கட்சி கூட்டணியே இன்னும் ஃபார்ம் ஆகல. திமுக கூட்டணி போயிட்டே இருக்குது, அவங்க பாட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டு. நீ உன் கூட்டணி முதல்ல கூட்டம், உன் கூட யார் சேர்ந்தாங்கன்னு முதல்ல தீர்மானம் பண்ண, அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ம். ம். ம்.
ஆக திமுகன்னு ஒன்று அவருக்கு ஜன்னி கண்டிருக்குது. பேச்சுக்கு 30 தடவை திமுகன்னு பேசுறது தெரியும்.
நீங்க ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அதாவது ராகுல் காந்தி Maharashtra ல இந்த மாதிரி EVM வச்சு எலெக்ஷன் கமிஷன் வச்சு மால் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அமித்ஷா இந்த மேடையில ஒரு பேச்சு ஒன்று வெளிப்படுத்திருக்காரு. நாங்க எப்படி டெல்லியில Maharashtra வுல நாங்க வந்து ஆட்சியை பிடிச்சோமோ அது போல தமிழ்நாட்டை பிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்க?
அது ஸ்டாலினுக்கு அது கோடி காட்டியிருக்காரு. இங்கே இவிஎம், ஆமாம் இவிஎம் நாங்கள் வேலை செய்யறதுக்கு நாங்கள் அதுக்காக தாங்க அவர் வர்றாரு.
ஓ, அலர்ட் பண்றாரா? ஓ.
இன்னும் 2 மீட்டிங் இருக்குது.
ஓ.
தேர்தல் நடக்க நடக்க நெருங்க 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 தேர்தல் ஆணைய அந்த ஆணைய அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வரும்.
ஓ.
அவங்க பூத் ஏஜென்ட்ஸ் எல்லாம் பிடிப்பாங்க.
ம்.
உள்ள உட்காந்துரு கவுண்டிங்கில் இருக்கவங்களெல்லாம் செட்டில் பண்றதெல்லாம் வருவாங்க.
மால் பிராக்டிஸ் நடக்கும்ன்றீங்க இந்த வாட்டி நிச்சயம்.
நிச்சயமா.
ஓ.
என்னைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்ததோ அன்னையில இருந்தே தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மை கேள்விக்குரியதாகி அது இன்னைக்கு வரலாம் அவங்க பதில் சொல்லலையே.
ம், ம். ஸோ ராகுலோட இந்த விமர்சனம் உண்மைத்தன்மை வாய்ந்தது, தமிழ்நாட்டிலே அது நடக்கும்ன்றீங்க.
அது இந்த நானு ஒரு ஐயநாதன் ரெண்டு பேரும் தான் தனியாக கத்திக்கிட்டு இருந்தோம்.
ஐயநாதன். ஆமா ஆமா, சொல்லிட்டே இருக்கீங்க EVM.
அதுக்கப்புறம் வந்து அப்புறம் தான் பார்த்தா திருமாவளவன் அவர்களும் எங்களை விட வேகமாக பேசிக்கிட்டு இருந்தார்.
ஆமா, போராட்டம் நடத்துறாரு.
இன்னைக்கு போராட்டமெல்லாம் நடத்துனா அதுல நான் நல்லா கலந்துக்கிட்டேன்.
ஓ,
அந்த அந்த அளவுக்கு இப்போ தமிழ்நாட்டில் தான் அந்த குரல் வந்து வர ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து அகில இந்தியாவிலேயும் வந்துருச்சு, அகில இந்தியாவுக்கு வந்துருச்சு.
ராகுல் காந்தியும் பேசுறாரு,
அதனாலதான் அவர் கேட்ட கேள்வி ஒரு கேள்வி, Maharashtra தேர்தலில் 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ளார 6 லட்சம் வாக்குகள் போடப்பட்டு எப்படி முடியும்னு கேட்டார்.
சிசிடிவி காட்சி வெளியிடுங்கன்னு கேட்கிறாரு.
எப்படி கேட்டா எப்படி முடியும்? 6 லட்சம் பேர் எப்படி ஒரு மணி நேரத்தில் போட்டாங்க சொல்லு, பதில் சொல்லு. இன்னைக்கு ஒன்றும் பதில் இல்லை.
சாயந்தரம் ஒரு பெர்சன்டேஜ் காட்டுறாங்க, மறுநாள் காலையில கூட்டி 6% கூட்டியிருக்காங்கன்றாரு, கூட்டியிருக்காங்கன்றாரு.
6% மாறுது. இதெல்லாம் ஆக இன்னைக்கு வந்து திமுகவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பாஜக எதிர்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும் வாக்கு எந்திரத்தின் மேல கண்ணு வைச்சாலுடைய இந்த தேர்தலை நீங்க உங்களுக்கு மக்கள் ஆதரவெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓ, அப்ப திமுகவை அலர்ட் பண்றீங்க, வாக்கு இயந்திரத்தை வந்து நீங்க வந்து பாதுகாக்கணும்
ஆமா, அவரே அலர்ட் பண்ணிட்டாரு. எப்படி Maharashtra வில் இது இது கெஜ்ரிவாலை எப்படி தோக்கடிச்சோமோ, Maharashtra வை எப்படி இது பண்ணுமோ அதே தான் இங்கேயும் பண்ண போறோம்னு சொல்லி அவரே சொல்லிட்டாரு.
அவரே சொல்லிட்டாரோ?
அவரே சொல்லிட்டார், நான் என்ன பண்ண போறேங்கிறத சொல்லிட்டார்.
ஓ ஓ ஓ,
இதை வந்து திமுகவினர் அதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு, திமுக கூட்டணி அதை கவனத்தில்.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல குறிப்பா திமுகவுக்கு ஒரு அலர்ட் கொடுத்திருக்கீங்க. தேர்தல் நேர்மையா, ஆமா ஆமா, தேர்தல் நேர்மையாக நடந்தால் திமுக வெற்றி பெறும்.
நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன்.
ஆனால் அந்த தேர்தல் நேர்மையாக நடக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை பயன்படுத்தி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.